இது எந்திரம் மந்திரம் இவைகளை விக்கிரகத்திற்கு வைப்பது ஏன் சுவாமி?
சக்தியை உருவாக்கிறதுக்குமா. இப்போ ஒரு சொல்லு இருக்குது, அந்த சொல்லு வந்து இப்போ சினிமாவில எல்லாம் மந்திரம் சொல்லுவாங்க. விட்டலா விட்டலாச்சாரியார் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மந்திர வார்த்தைங்க இருக்கும்.
பார்த்துருக்கேன் சார்.
ஆனால் அந்த படத்தில் அந்த பண்ண மந்திர நடிகர் வந்து வெளியே வந்து மந்திரம் சொன்ன பலிக்காது,
பலிக்காது.
சினிமாவுக்கு தான் பலிக்கும், வெளியே வந்து சொன்ன பலிக்காது.
ஆ.
ஏன்னா அவர் அந்த ஒரு வாட்டி தான் சொன்னார், அது அதனால பலிக்காது.
ம். ம்.
ஆனால் ஒரு வார்த்தையை ஒரு லட்சம் வாட்டி திருப்பி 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 சொன்னீங்கன்னாக்கா அந்த சொல்லுக்கு ஒரு சக்தி பிறக்கும். அதான் மந்திரம்.
ம்.
மனம் வந்து தொடச்ச எந்திரம் மாதிரி ஆயிடணும். அது அதுக்கு தான் மந்திரம்ன்றது.
ம்.
அதுக்கு தான் சொன்னான், இது கூட அறிவை கலக்கணும்.
ம்.
அதனால சுந்தரம் மந்திரம் கால் மதி முக்கால்னு.
ம்.
மந்திரம் கால் இருக்குதுடா, கூட அறிவையும் சேர்க்கணும்.
மதிமுக்கால்.
முக்கால் முக்கால் சேர்ந்தாதான் அது முழுமையா பெரிய பெற முடியும் அப்படின்னா.
ம்.
அதனால மந்திரம் எந்திரம் இதெல்லாம் நிஜம். ஆனால் செய்யறவனை பொறுத்து இருக்குது அது. எல்லாரும் நான் போய் மந்திரம் பண்றேங்கன்னா பலிக்காது, நீ போய் எந்திரம் எழுதுறங்கன்னா பலிக்காது இல்லையா?
ம்.
இப்போ பொம்பளைங்க வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க தெரியும், ஒரு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, எங்கேயோ ஒரு இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, இல்லை காலு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, டாக்டர்கிட்ட போனால் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வைக்கணும் அவர்கிட்ட பச்சா இல்லையா?
ம். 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 ஆமாம் சார்.
அவர் எக்ஸ்ரே எடுன்னுவார், அவர் ஊசி போடுவார், மாத்திரை எழுதுவார், அப்புறம் ஸ்கேன் எடுன்னுவார். இதெல்லாம் சொல்லி மொத்தம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வச்சுட்டு இது உள்ளூர் சேட்டை பரண்டு வந்து பண்ணுவார். ஆனால் வீட்டில் இருக்கிற மூதாட்டிங்க சும்மா காலில் அப்படி தடவுவாங்க, தடவுனா நல்லா ஆயிடும்.
ம். ம்.
ஆனால் அந்த மூதாட்டி தடவுனா நல்லா ஆயிடும், நான் போய் தடவுனா இருக்கிற காலம் போடும். இது சில அமைப்பு பிறப்பினுடைய அமைப்பால இயற்கையில அது நடக்குது. ஆனா அது எல்லாராலையும் செய்திட முடியாது. அந்த மாதிரி செய்தாங்கல்ல நான் செய்யறேன்னு செய்ய முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த மந்திரங்கள் வந்து சில பேருக்கு தான் பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது.
ம்.
இல்லைன்னா எல்லாரும் மந்திரவாதி ஆகிருக்கலாம், ஆக முடியாது. ஏன்னா மனம் நிற்காது. மந்திரம் கத்துக்கிற வரைக்கும் பெரும் ஆபத்து. உண்மையா மந்திரம் கத்துக்கணும்னா அவன் அந்த மந்திரம் கத்துக்கிறதுக்குள்ள கூட இறந்து போயிடுவான்.
நைட்டில் பன்னெண்டு மணிக்கு தண்ணியிலெல்லாம் இறங்கி மந்திரம் பண்ணணும் ஒண்டியா. அவன் பயத்திலேயே கூட தண்ணியிலேயே செத்து போயிடுவான்.
ம்.
சும்மானா புக்கை படிச்சுட்டு மந்திரம் சொல்றதுல உண்மையான மந்திரவாதியை நான் சொல்லிங்கிறேன்.
ம்.
அதை மாதிரி மந்திரம் அவன் முழுமையா கத்து முடியறதுக்குள்ள அவன் மரணம் கூட அடையலாம்.
ம்.
ஆனா அதையும் தாண்டி வந்தான்னா அவன் சொன்னா நடக்கும். ஏன்னா அவன் அந்த சக்தியை உருவாக்கிக்குன்னு சொல்றான்.
ம்.
ஆனா ஒண்ணுமே இல்லை, அந்த புக்கை படிச்சு போட்டு சொல்லிக்கின்னு இருந்தா செல்லுபடி ஆகாது.
ம்.
அப்படி இருக்குதும்மா.
இப்ப தெய்வ உருவகங்கள் எதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது சுவாமி?
ஏம்மா ஆ
தெய்வ உருவகங்கள், அந்த சிலை வந்து எதை வச்சு உருவ உருவாக்குறாங்க?
உன் நீ வழிபடுறதுக்காக உருவாக்கப்படுது, உன்னை வச்சுதான் வழிபடுறது. உருவ தெய்வத்தினுடைய உருவங்களை பார்த்தீங்கன்னா யார் மாதிரி இருக்குது?
ம்.
நம்மள மாதிரி தானே இருக்குது. நம்மளை வச்சுதான் அதை உருவாக்குது. அதானே சொன்னா, தலை தாண்டா கோபுரம், வாய் தாண்டா வாசப்படி, உடம்பு தாண்டா மூளை இது நீட்ட ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ள ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதிடான்.
ம். ம்.
வாயே வாசப்படி, தலையே கோபுரண்டான்னா.
கோபுரம்.
அப்போ அங்க வச்சுக்கிற தெய்வ சிலையே நம்மளை வச்சுதான் வச்சுக்குது. இதுல ஒரு இடத்துல போனீங்கன்னா உன்ன மாதிரி அமைதியா வச்சிருக்கோம். ஒரு இடத்துல போனா என்ன மாதிரி தலைகள்லாம் விசிறி போட்டு கத்தியங்காம வச்சுருக்கோம்.
உக்கிரம்.
இது என்னம்மா தெய்வத்துல இப்படி எல்லாம் இருக்குமானா, தெய்வத்துக்கு இதெல்லாம் தேவையில்லை.
ம்.
ஒரு கண்ணு பார்த்துதான் உலகம் ஆங்கி போடும். ஆனா நம்மளை வச்சுக்குதாங்க. உன் குணத்துக்கு ஏற்ற மாதிரி உன் சிலையை வச்சு வச்சுக்குது அமைதியா. என் குணத்துக்கு ஏற்ற மாதிரி விகாரமா கத்தியும் கப்படாம குத்தி வச்சுக்குது.
ம்.
மனுஷன்ல இத்தனை வகை இருக்கிறோன்ற அந்த காட்டத்துக்காக உருவ சிலைகள் அமைச்சு இருக்குது.
காட்டு. சூப்பர். ஆகமியம், பிராரத்தம், சச்சிதம், இதை பற்றி கூறுங்கள் சுவாமி.
எல்லாம் அமைதிக்காக செய்யப்படுறதுமா.
ஆ.
ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யறது தான் இது மூணுமே.
மூணுமே.
இல்லைன்னா அதை மூணும் நீ அமைதியா செய்ய முடியாது.
ம்.
இந்த நிலையெல்லாம் நீ அமைச்சுக்கணும் உட்காரணும். அதுதான் இதெல்லாம்.
ம்.
இது பக்திக்கு. யோகத்துக்கு இது எதுவும் தேவையில்லை. எல்லாத்தையும் தூக்கி உன் உடலையே மாறான்றேன் நான், உயிரை நனைன்றேன்னா இதை இந்த பிராகரையெல்லாம் தேவையே கிடையாதுங்க. சில பேர் கால் மடிக்க முடியாது. அவன் எப்படி கடவுளை தேடுறது?
ம். ம்.
இவன் பத்மாசனம் போடணும்னுவான், போட முடியாது.
ம். ம்.
எப்படி தேடுறது?
ம்.
நான் சொல்றது, நீ காலை மடி, காலை நீட்டிக்கோ, இல்லை தலையில கூட வச்சுக்கோ, உன் உயிர் மேல நினைவை வச்சுக்கோ அப்படின்ற நான்.
ம். ம். ம்.
ஏன்னா எல்லாரும் அடையணும் என்னுடைய பாலிசி அது.
ம்.
அது நல்லாகிறவன் மட்டும்தான் செய்ய முடியும், மற்றவெல்லாம் வேணாவா?
ம்.
அந்த மாதிரியான நோக்கத்துல போனோம். இதெல்லாம் வந்து பிராமியர்ஸ் வேதத்துல எழுதப்பட்டது.
ம். ம்.
ஆனா நிஜத்துல வேற. ஞானிகள் எங்கேயுமே இதெல்லாம் எழுதுறதுல.
எழுதுனதில்ல. எங் இந்த பிரபஞ்சம் தோன்றியது எப்படி?
ஏம்மா? ம் ஆகாயத்திலிருந்து வந்ததும்மா.
அது எங்கிருந்து வந்தது?
நேற்று கூட யாரோ ஒரு கேள்வி கேட்டாங்க, அஞ்சு பஞ்சபூதத்திலையும் உயர்ந்தது எதுன்னு.
ஆ. ஆ.
மண் இருக்குது, நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, காற்று இருக்குது, ஆகாயம் இருக்குது.
ஆ.
அஞ்சு பஞ்சபூதத்திலையும் சிறந்தது ஆகாயம்.
ம்.
அதே நேரத்தில் அஞ்சு பஞ்சபூதத்திலையும் அழகானது ஆகாயம்.
ம்.
இல்லையா?
ம்.
இது சொல்லுவாங்க, மரம் செடி கொடி சோலை மாதிரி இருக்குதுன்னு.
ம்.
ஒரு இடத்துல சோலை மாதிரி, ஒரு இடத்துல நாற்றம் அடிக்கும்.
ம்.
ஒரு இடத்துல காற்று வீசும் போது எதமா இருக்கும் உடலுக்கு, ஒரு இடத்துல வீசும்போது இந்த காற்று ஏன் அடிக்குதுன்னு திட்ட ஆரம்பிச்சிடும் இல்லையா?
ஆமா.
ஒரு இடத்துல வெயில் வரும்போது எதமா இருக்கும், ஒரு இடத்துல வெயில் காயும் போது தாங்கவே முடியாமல் போயிடும். அப்போ எல்லாத்தையும் மனிதன் வாழ்த்துவான், எல்லாத்தையும் திட்டுவான். ஆகாயத்தை மட்டும் எவனும் திட்ட மாட்டான், திட்டவும் முடியாது.
ம். ம்.
அவ்வளோ அழகான பொருள்.
ம்.
ஆனா எல்லா உதயமும் ஆகாயத்திலிருந்து ஆனது தான் சொல்லுமா.
ம்.
ஆனா எப்ப ஆச்சுன்னு இன்னும் யாராலையும் அதை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை.
ம்.
சும்மா அவன் அறிவு கட்டினதை சொல்லிக்கின்னு இருக்கலாமே தவிர அதை உண்மையான நிலை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் அழிஞ்சிருக்குது உலகம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் உருவாகிருக்குது. இப்படி ஒவ்வொரு வாட்டியும் அது எப்போ அழிஞ்சது, எப்போ உருவாச்சு, எப்படி ஆச்சுன்னு யாராலையும் அக்யூரேட்டா சொல்லவே முடியாது.
ம்.
சொல்லுமா,
நம்ம இப்ப பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோம்னு சொல்லிட்டு நம்மளுடைய தியானத்தின் மூலம் அறிய முடியுமா சுவாமி?
முடியவே முடியாது. சிங்கப்பூர்லேருந்து என்கிட்ட ஒரு கணவன் மனைவி வந்தாங்க.
ஆ.
அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்களாம். அவங்க சிங்கப்பூரில் ஒருத்தன் படிக்கிறான் காலேஜில், ஒருத்தன் ஒரு மெட்டீரியல் ஸ்பேர் பார்ட்ஸ் மெட்டீரியல் கடை வச்சுக்கிறான். இந்த ஆளும் வேலை செய்கிறார், நல்லா இருக்கிறாங்க வசதியாக. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனே கேட்டாங்க, அவருக்கு சொன்னார், நான் பாதி ஞானி சாமின்னாரு. அப்போவே நான் இது ஒன்றுத்துக்கு உதவாத கேஸுன்ட்டு. ஏன்னா ஒரு உண்மையான ஞானி நான் எப்பவுமே ஞானின்னு பேச மாட்டான்.
சொல்லக்கூடாது.
இந்த ஞானம்னா என்னதுன்னு தெரியாதவன் தான் நான் ஞானி ஞானி ஞானின்னு சொல்லின்னு திரிவான். அவன் கையில் இவ்வளோ கவுரு கட்டிங்கிறான், ஞானிக்கு கவுரு தேவையில்லை. கழுத்தில் ஒரு செயினை போட்டுன்னு அது மேலே உத்ராட்சம்லாம் மாட்டின்னு கிடக்குறான். நான் இமயமலைக்கு மா வருஷத்தில் ரெண்டு வாட்டி போகிறேன் சாமி. ஆமாம், டூரிஸ்ட் எல்லாரும் தான் போகிறேன், நீ மட்டுமா போகிறேன்னு.
ம். ம்.
நீ ஞானிப்பா ஊர் சுற்றி நிற்கிற, அதனால தான் ஞானி ஊர் சுற்ற மாட்டான், ஒரு இடத்துல உட்காந்துன்னு இருப்பான்.
ம். ம்.
இப்போ என்ன கூட எத்தனையோ நாட்டில் கூட்டுன்னுக்குறாங்க.
ம்.
நான் சொல்லி நான் எங்கேயும் வரமாட்டேன், நீ என்ன பார்க்கணும்னு உன்னால் முடிஞ்சா வா, இல்லைன்னா விட்டுடு அப்படின்னு இருக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு ஆன்மீகவாதி வீடு வீடாக போய் சொல்றது இல்லை வேலை, உட்கார்ந்த இடத்துலன்னு சொல்லணும். அதை கேட்டால் கேட்கட்டும், கேட்க போன போட்டால் தான் ஆன்மீகம்.
ம்.
அவர் சொல்றாரு, நான் இந்த மாதிரி பாதி ஆன்மீகவாதி, நம்ம இமயமலை போ இமயமலையில் நீ போன சிவபெருமானை பார்த்தியான்னு பார்க்கல, பின்ன என்னத்துக்கு இமயமலை போனேன், டூரிஸ்ட் போயின்னுக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு.
ம்.
இல்லை எங்கள் சம்சாரத்துக்கு ஒரு கேள்வி, என்ன கேள்வி அப்படின்னு கேட்டார்.
ம்.
நான் போன பிரிவில் என்னவா இருந்தேன் சாமின்னு தெரியணும் எனக்கு.
ம்.
நான் சொன்னேன், நீ போன பிரிவில் பிச்சை எடுத்துன்னு இருந்தம்மா, இப்போ எடுக்கிறியம்மான்னு. இல்லை எடுக்க மாட்டேன்னு. இப்போ ரெண்டு புள்ள இருக்குது, நல்லா வாழற, அதை பார்த்துன்னு போகாத. போன பிரிவில் நான் என்ன பிச்சை எடுத்து போய் எனக்கு புள்ள வேணா, பொண்டாட்டி வேணா, புருஷன் வேணா, நான் போய் பிச்சை எடுக்கணும், எடுப்பியா? சரி, அது பிச்சை அது கேவலமாக இருந்து எடுக்க மாட்டேன். இல்லை எடுக்க மாட்டேன்.
ம்.
மைசூர் மகாராஜா சாம்ராஜ்ய ஊடியாருக்கு தங்கச்சி அந்த போய் பாக்குங்க இல்லைன்னு.
முடியுமா?
முடியாது.
போன ஜென்மத்தினுடைய நிலையை நீ உன அறிவாளி இறைவன். இந்த உடல்ல கோடி எண்ணங்கள் உதயமாகி அடங்கி போய்க்குது அதுக்குள்ள. ஆனா இந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்ச உடனே அத்தனை எண்ணங்களும் அந்த உடலோட மண்ணோட அழிஞ்சு போகுது.
ம்.
மறுபிறவியில அந்த எண்ணங்கள் வந்ததுன்னா உலகம் விபரீதமா மாறிடும். அதை இறைவன் அந்த உடல் விழுந்தவன் அந்த எண்ணங்கள் அப்படியே அழிச்சிடறான். அதனாலதான் உலகம் செழிப்பா வாழுது. ஆனா அந்த எண்ணங்கள் இருந்ததுன்னா உலகம் இன்னாரம் எப்பவோ அழிஞ்சிருக்கும்.
ம்.
நீ நானுமே உட்காந்து பேசிருக்க மாட்டோம். நான் ஏன் இப்படி பிச்சைக்காரனா இருக்கணும்? போன வாட்டி ராஜா வந்திருப்ப, போய் பா எந்த ஊர்னா பிடிச்சிக்க முடியுமா? அதனால போன வாட்டி என்னவா இருந்தேன், அடுத்த வாட்டி என்னவா இருப்பேன், அது தேவையில்லை. இந்த வாட்டி இருக்கிறேன், இது மட்டும் நிஜம்.
ம்.
இந்த உடலை விட்டு உயிர் போ பிரியத்துக்குள்ள நான் இறைவனை பிடிக்கணும், அதான் என்னுடைய கடமை அப்படின்னு பயணம் பண்ணால் அது அமைதியா இருக்கும் மனசு. மற்றதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சுன்னா மனம் செதறி போயிடுமா.
இப்போ இறந்ததுக்கு அப்புறம் நம்ம என்னவா ஆ- ஆவோம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
அதுதான் போன வாட்டி என்னவா இருந்தேன்னு கேட்கறத மாதிரி தான் அடுத்த வாட்டி என்னவா ஆவேன்னு கேட்க போறேன். உயிரோட உன்னுடைய எண்ணங்கள் கலந்தா அடுத்த வாட்டி மனிதனா இருப்ப. உடலோட உயிரை மறந்து உடலோட எண்ணங்கள் இருந்தா உன் கண்ணெதிர்வே இருக்கிற மிருகங்களா கூட இருப்ப.
ம். கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னு கீதையில சொல்லியிருக்காங்களே சாமி.
ஆமா ஆமா,
இப்போ இந்த காலகட்டத்துக்கு அது ஏற்புடையதா?
எந்த காலகட்டத்திலயா இருந்தாலும் சரி. இப்ப நீ ஒரு வேலைக்கு போற, அவன் உன் படிப்பு உன்னுடைய செயலை வச்சு அவன் உனக்கு ஒரு சம்பளம் நிர்ணயம் பண்றான்.
ம். ம்.
ஆனா நீ என்ன நினைக்கிற, இந்த சம்பளம் எனக்கு பத்தாது, எனக்கு அதுக்கு மேல மூணு மணி ஒன்றை கொடுப்பானா, தேத்தி போடுவான்.
கொடுக்க மாட்டாங்க.
இல்ல கொடுக்கறத வாங்கின்னு வேலை செய்தா வேலை சம்பளம் வரும். ஆனா ஒரு சாதாரண வயிற்றுக்கு பிழைக்கிற சம்பளத்திலே இந்த மாதிரி கதைன்னா இறைவனுக்காக உழைக்கிறதுல நீ ஊதியம் எதிர்பார்த்தீங்கன்னா உனக்கு பலன் கிடைக்குமா சொல்லு?
ம்.
ஏன்னா இறைவன் வந்து யாருடைய உழைப்பையும் தொடர்றதே கிடையாது. நீ எவ்வளவு உழைக்கிறியோ அவ்வளவு உழைப்பையும் சேர்த்து வச்சுக்கிற. பெங்களூர்ல இருந்து என்ன ஒரு நண்பர் கேட்டாரு, சாமி நான் இன்னும் இவ்வளவு வருஷமா கடவுளை தேடினேன், எனக்கு ஒரு சரியான குரு கிடைக்கல, இப்ப மட்டும் தான் நீங்க கிடைச்சிக்கணும், இன்னும் வரவே இல்லை அவரு. அவர் சொல்லி மூணு வருஷம் ஆச்சு. இது மாதிரி சில பேர் தன்னையே தான் மிகைப்படுத்தின்னு பேசுவாங்க.
ம்.
ஆனா உதவாதவன் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி பேசுறான்னாவே இவன் நயா பைசா கூட உதவாதவன் அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணணும். அவன் சொல்றான், இவ்வளவு நாள் என்ன ஒரு குருவை தேடின கிடைக்கல, இப்பதான் நீங்க கிடைச்சிக்கிறீங்க, அது ஏன் இவ்வளவு நாள் கிடைக்கல, இப்ப மட்டும் கிடைச்சதுன்னா?
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சா என்ன? ஆயிடுச்சுன்னா. பசங்க இருக்குதாண்ணா? இருக்குது அப்படின்னு. கல்யாணத்துக்கெல்லாம் போய்க்கிறியா? போய்க்கிறேன். பசங்களை எட்டும் போய்க்கிறேன், எட்டும் போய்க்கிறேன். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு உன் பசங்கள்லாம் எட்டும் போய் பார்த்துக்கிற. பையனுக்கு பத்து வயசு, அங்க ஒரு கல்யாணம் நடக்குது. பையன் அந்த கல்யாணம் நடக்கிறத பார்த்தான். வீட்டுக்கு வந்த உடனே பையன் கேட்கறான், பத்து வயசு பையன், எப்பா அதே மாதிரி கல்யாணம் எனக்கு பண்ணுன்னா பண்ணுவியாப்பா அப்படின்னு. பண்ண மாட்டேன். ஏன் பண்ண மாட்டேன்? அதுக்கு ஒரு பொறுப்பு வரணும், வளர்ச்சி வரணும், இதெல்லாம் வந்த இதை தான் ஏன் கடவுள் பண்ணிங்கிறான் உனக்குன்னு.
அதுக்கு ஆ.
உனக்கு எப்போ இது தேவையோ இறைவனுக்கு தெரியும், உனக்கு தெரியாது. நீ எப்போ வேணா எதை வேணா ஆசைப்படுவ. உனக்கு எப்போ இறைவன் கொடுக்கணும்னு நினைக்கிறான்னு அப்பதான் கிடைக்கும். அதை இப்ப நினைச்சுக்கிறான் கிடைச்சது யானை இன்னும் வரான் அவன். அது மாதிரி நிறைய நிறைய பேர் சும்மா பகுட்டுக்கு போன் பண்ணி பேசின்னு பண்ணுங்க. நிறைய வீணான கேள்விகள் கேட்பானுங்க. உதவாதவன் நினச்சிக்கிறது நான்.
ம்.
ஏன்னா நான் பேசுறேன், உனக்கு பிடிச்சா பாரு, பிடிக்கலன்னா இது தேவையில்லையா இருந்தாலும் சரியா பேசலையா தூக்கி போட்டு போ.
ம்.
எனக்கு போன் பண்ணி நீ சரியா பேசல அப்படின்னு சொல்ற, சரி நான் சரியா பேசல எனக்கு தெரியும், நீ சரியா பேசு உலகத்துக்கு, அதை ஏன்னா உன்னால் செய்ய முடியுமா?
ம்.
முடியாது. ஏன்னா அப்படி முடியிறவன் எனக்கு போன் பண்ண மாட்டான்.
ம்.
அப்போ நான் முடிவு பண்றது இது நயா பைசா கூட ஏதோ வேலை வெட்டி இல்லாத கேஸ் இது அப்படின்னு நான் முடிவு பண்ணிக்கிறது.
ம்.
அது மாதிரி சில விஷயங்களை வந்து வாயோட போவோம், சில விஷயங்கள் செயலோட போவோம், சில விஷயங்கள் மனசோட போகும்.
ம்.
இது எல்லாத்த விட மனசோட போறது தான் கூடவே வரும், மீதெல்லாம் தெருவோட போயிடும். சொல்லுமா?
அத காரண காரியத்தோட தான் ஒவ்வொருத்தரும் நம்ம சந்திக்கிறோம்.
ஒவ்வொருத்தரும் சந்திக்கிறோம். ஒரு காரணம் இல்லாம ஒரு காரியம் கிடையாது, ஒரு காரியம் இல்லாம ஒரு காரணம் கிடையாது.
ம்.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இறைவன் எப்படி இருக்கிறான் நீ வெளியே போய் தேடாத, உன்னை தேடு. இறைவன் எப்படி இருக்கிறான்னு உன்னை தேடினா தான் அது கிடைக்குமே தவிர உலகத்துல தேடினா கிடைக்காது.
ம்.
ஏன்னா உலகமே கடவுளா தான் இருக்கிறான். அப்புறம் நீ எங்க எத்த கடவுள்னு சொல்லுவ? சொல்லவே முடியாது. ஆனா உனக்குள்ள தேடினா கடவுள் தெரிஞ்சிடுவான் அப்படின்னு.
ம்.
அதனால சொல்லுவேன், கடவுள் எப்படி இருக்கிறான்? இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே கடவுள்.
ம்.
இப்போ உன் மூச்சு இருக்குதா இல்லை தெரியாது, தெரியுமா? காட்ட முடியுமா இருக்கட்டுனா?
முடியாது.
ஆனா இல்லைன்னு சொல்ல முடியுமா? அத்தை? இல்லைன்னு சொன்னா நீயே இருக்க மாட்டே.
ம்.
அப்போ அது இருக்குது, அதுவும் ஏங்குது, உன்னையும் ஏக்குது, அதான் கடவுள்.
சாமி.
ஆத்மானந்த சாமி, எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் வண்டி வண்டிக்காவனூர் பெரியபாளையத்துலேருந்து வரோம் சார்.
பெரியபாளையம்.
பெரியபாளையம் பக்கத்துலேருந்து.
சொல்லுங்கள், உங்கள் பேருங்கய்யா?
எங்கள் பேர் ரவிக்குமார்.
நல்லது, சொல்லுங்கள்.
நான் நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இங்கே வந்துன்னு இருக்கிறேன் ஐயா. நான் எனக்கு நான் எதை சொல்கிறேன், நான் வந்து ஐயா இருக்கும்போதே வந்து என் மனக்குறை கேட்கணும்னு நினச்சேன். ஐயா கிட்ட நான் இப்போ அங்கே வரும்போது மைக்கு மைக்கெல்லாம் நம்ம பிடிக்கிறது அந்த அளவுக்கு இல்லை, அதனால் எப்படி பேசுறதுன்னு இருந்தது. நான் ஏன் நான் நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எனக்கு வந்து செல்லுலேயே வந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
பதிலாக
இருந்தாலும் நான் வந்து ஐயாவை பற்றி கொஞ்சம் பேசணுன்றதால நான் சொல்கிறேன்.
தாராளமாக பேசுங்க.
குடும்ப சூழ்நிலை ஐயா சொல்கிற மாதிரி பெத்த பிள்ளைங்களால எல்லாருக்குமே மனசு சஞ்சலம் அது இருக்குது. அந்த மனசு சஞ்சலம் நிறைய இருந்தது. அதை வந்து பையன் வந்து ஒரு யாருமே சொல்லாத ஒரு தா அதான் சொல்ல ஐயா சொன்னது தான். எல்லா ப மகனை வந்து ஒரு அப்பா வந்து இது இது கே இது கெடுக்கிறாரு, நம்மளை பிழைக்க விடல அப்படின்னு சொல்லுவாருன்ட்டு நான் சொல்கிற மாதிரி ஒரு சொல்லு சொல்லியிருந்தால மனசு தாங்காமல் அப்போ அந்த இது இந்த செல்லே வந்து எங்கள் சின்ன பையன் இப்போ கொடுத்ததுங்க ஐயா. நான் வந்து அந்த இந்த செல்லு ஆன் பண்ணால் ஆஃப் பண்ணாலும் எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு பட்டன் செல்லு தான் நான் வச்சுட்டு இருந்தேன். நான் என்ன பண்ணேன், பையன் இது மாதிரி நம்ம புள்ள வந்து இது மாதிரி கேட்டானே, இவ்வளோ முப்பத்தி ஒரு வருஷமாக நம்ம வளர்த்த புள்ள நம்மளை வந்து உங்கள் நீயும் உங்கள் அம்மா வந்து என்னை வந்து இது மாதிரி என்னை வாழ விடாத கெடுக்கணும்னு வந்து கே சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த நம்ம இது வாழக்கூடாது பூமியில். ஏன்னா நான் வந்து ஐயா மாதிரி ஐயா சொல்கிற மாதிரி எதுக்குமே அடிமையாகாதவன். மது சா எதுக்குன்றது பையன் அது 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 வேற. இந்த கெட்ட விஷயத்தில் சரக்கு இந்த இது பீடு சிகரெட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது ஐயா. ஐயா மாதிரி பத்தாவது படித்தோடனே பதினஞ்சு வயசுலேருந்து ஹோட்டல் கடை டீ கடை வச்சு முன்னுக்கு வந்தாலும் நான் பசங்களையும் அதே மாதிரி எல்லாம் நல்லா படிக்க வச்சேன். இப்போதைக்கு ஒரு ஆறு சென்ட் இடத்துல எனக்கு ப பஜாரில் கொடுத்தாங்க இடம் எங்கள் அப்பா. நான் எந்த இதில் நானும் எங்கள் வீட்டு அம்மாவும் கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்கள் முன்னுக்கு வந்தோம். அங்கேயே ஒரு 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 ஏக்கரா இடம் வாங்கினோம். பன்னெண்டு கடைக்கு வீடெல்லாம் கட்டிருக்கோம் சார். ஐயா நாங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக இருந்தோம். அப்படி இருந்து என் புள்ள வந்து என்னை வந்து ஒரு குறை மாதிரி சொல்லிட்டான். அதனால நம்ம இதோட இப்போ வாழக்கூடாது, செத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கின்னு என் ரூமில் போயிட்டு எங்கள் வீட்டம்மா கூட சொல்ல ஐயா, நான் போய் ரூமில் போயிட்டு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த செல்லு ஆன் பண்ண கூட எனக்கு தெரியாது. அது எப்படி தான் தெரியல எனக்கு. நான் சும்மா போய் இதை நோ பெரிய பையன் கொடுத்து சின்ன பையன் கொடுத்தாங்க. அதை ஆன் பண்ணோன்னே ஐயா வந்து அப்படி வச்ச உடனே யூடியூப் வந்தது ஐயா. வந்த உடனே ஐயா முகம் வந்தது. வந்த உடனே எனக்கு வந்தது. இப்போ கூட பாருங்கள், அது நினச்சா எனக்கு வந்த உடனே வந்தது. மரணன்றது இயற்கையை தான் வரணுமே தவிர நீ செ செயற்கை வந்து நீ வந்து அது வந்து அதுக்கு நிறைய அது எப்படி சொல்கிறது, அது அந்த யூடியூப்பில் அதை பார்த்த உடனே எனக்கு அப்பயே மாறிச்சு.
தேடிப்போம்.
அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. இவர் எவ்வளோ பார்க்கணுமோ பார்த்தேன். அதுலேருந்து பார்த்து பார்த்து நான் இங்கே வர ஆரம்பித்தேன். பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு வருவேன். எங்கள் அம்மா இருந்தாங்க. நான் போன சித்திரை மாதம் இங்கே உபதேசம் எடுத்தேன். இங்கே ஒரே உபதேசம் தான் எடுத்தேன். எடுத்த உடனே ஒரு ஆறு மாதத்தில் எங்கள் அம்மா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் அம் அஞ்சு மாதத்தில் அம்மா இறந்துட்டாங்க. நாங்கள் எங்கள் இதில் இது க நான் க கவிச்சி சாப்பிட்ணும், வாய் கசப்பு இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு என்ன வம்பு பண்ணி வீட்டில் வந்து கவிச்சி சாப்பிட வச்சிட்டாங்க. அந்த ஒரு நாள் சாப்பிட்டாலும் சரி, அது திருப்பி உபதேசம் எப்படி வாங்குறது, ரெண்டாவது உபதேசம். ஏன்னா ஐயா என்ன சொல்லியிருக்காரு, மனசுக்கு திடப்படுத்தி எடுத்தால் உபதேசம் கரெக்டாக எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் சரி திருப்பி நம்ம உபதேசம் எடுக்கணும்னு ஒரு ஆசை திருப்பி இருக்குது. திருப்பி நம்ம உபதேசம் கலைஞ்சிச்சே, நம்ம கவிச்சி சாப்பிட்டோமே, திருப்பி எடுக்கலாமான்றதும் இருக்குது. கஷ்டப்பட்டு இந்த முட்டி உட்கார முடியாது ஐயா, நான் உட்காந்துருக்கிறேன். அது ஒன்று. இன்னும் ஒன்றுன்னா நான் என்னை என்னை காப்பாற்றினவர் ஐயா. அவர் காப்பாற்றினவர் ஐயா வந்து எனக்கு வந்து கே நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், என் எனக்கு என் கிணவுல வந்து அப்படியே நான் படுத்து பெட்டில் கட்டில் மேலே படுத்துக்கிறேன் ஐயா. அப்படியே ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்குது. அந்த மரத்தில் வந்து அவரும் அப்படியே எனக்கு மேலே படுத்துருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த அந்த மாதிரி கனவு வந்தது. நான் டூ வீலர் பைக் எடுத்தாந்து அந்த தைலம் செடிக்கு முன்னாடி அங்கே பைக்கில் விட்டு வருவேன் எப்போயுமே. அதே மாதிரி வந்துட்டு அந்த அந்த பௌர்ணமி நீங்கள் வந்துட்டு அந்த பைக்கை தள்ளிட்டு பார்க்கும்போது காக்கா மேலே இருந்து ஏதோ கொட்டின மாதிரி இருந்துச்சு. என்னடா காக்கா கொட்டுன்னு பார்த்தா அந்த கிணவுல வந்த மரம் அந்த மரம் ஐயா, அங்கே பெரிய மரம், அதே மரம் அப்படியே இருந்தது ஐயா. இப்போ வரும்போது கூட நான் வந்து எங்கள் மாமியார், எங்கள் ஒய்ஃபு, எங்கள் தங்கச்சி இப்போ கூட்டின்னு வந்துக்கிறேன். நான் ஒண்டி தான் வந்திருந்தேன், அவங்களும் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட நான் அம்மையே சொன்னேன், ஒரு ம அந்த மரம் வந்து நான் பார்த்தேன், அந்த மரம் இந்த மரம் தான் அப்படி இப்போ வரும்போது சொல்லிட்டு வந்தேன் ஐயா. அதனால் நான் உள்ள பூமி பூமியில் என் உயிர் இருக்கிற வரையும் ஐயாவுடைய இதுவால் ஐயா புகழ் வாழணும் அப்படின்னு நான் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன் ஐயா. அதுதான் ஐயா. ஆத்மா வணக்கம்.
நல்லது.
அன்பே சிவம், மனமே குரு.
ஆத்மான சுவாமி.
என்ன ஒன்றுனாக்கா ஐயா, இப்போ எனக்கு வந்து என் பையன் வந்து ரெண்டு பள்ளிங்க. அவன் எனக்கு சொத்து இருக்கு ஐயா. நான் ஆறு சென்ட் இடத்துல நைட்டும் பகலும் கையில் உழைச்சி சம்பாதிச்ச சொத்து. அந்த உழைச்சி சம்ப நான் டீ அடிப்பேன். காலையிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் டீ அடிப்பேன், ஹோட்டலில் போடுவோம். மதியம் நூறு சாப்பாடு விற்கும், நைட்டு டிஃபனு எல்லாம் நான் மாஸ்டர் கூலியெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் வீட்டம்மா நானும் கஷ்டப்பட்டு கொடுப்போம். இதனுடைய விளைவுனா அப்போ வந்து வேலிக்காத்தான் கட்ட அடுப்பில் ஊதுறதுனால எங்கள் வீட்டம்மாவுக்கு ரெண்டு கண்ணு லென்ஸு வச்சாங்க. ஓப்பன் சர்ஜரி, பித்தப்பை கர்ப்பப்பை எடுத்தாங்க. எனக்கு இப்போ இந்த ரெண்டு வருஷமாக கடையை நான் விட்டுட்டேன் ஐயா, இடுப்பு வலி. ஆனால் அதுக்கு உண்டானது இருக்குது ஐயா, இருக்குது நமக்கு. காவனூர் வந்தாக்கா வண்டி காவனூரில் மகேஸ்வரி மகால் எங்கள் ஒய்ஃபு அவங்க பேரில் இருக்குது வீடு கடை. அது வந்தாவே அங்கேயே இருக்கு ஐயா. ரவினாவே ஒரு ஐயாருன மாதிரி எனக்கு ரவின்னா ஒரு நேம் இருக்கும். அதனால தான் என்ன நீ கொஞ்ச நாள் இருந்துட்டு போனாண்டான்னு என்னை காப்பாற்றி விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன் ஐயா. ஆத்மா வணக்கம். ஐயாவுடைய புகழை வந்து சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன் ஐயா. ஆ.
நன்றி நன்றி ஆத்மான சுவாமி.